அவ்வளவு கூட பொய் உரையாத தேவன், பொய் இல்லாத தேவன். அப்ப அவர் தருகிற கிருபை நிச்சயமான கிருபை. தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு தருவேன் அப்படின்னு சொல்றார். அப்ப விசுவாசிகளா இருக்கிற கர்த்தர் பிள்ளைகளா இருக்கிற நம்ம எல்லாரும் எந்த மன நிலைமையோடு இந்த சத்தியங்களை புரிந்து கொள்ளணும், கேட்கணும்னா, தாவீதினுடைய வாழ்க்கை அப்படி முன்பதாக வைத்து அவன் காட்டுல என்ன மேய்ச்சிட்டு இருந்தான் சொல்லுங்க நல்லா? ஆடு மேய்ச்சிட்டு இருந்தான். எல்லா வீட்லயும் கடைசி பிள்ளை ரொம்ப செல்ல பிள்ளையா வீட்டுல அப்பாவோட அம்மாவோட இருக்கும்போது, இந்த வீட்டுல ஈசாயின் மகன் ஈசாய் மிக அந்த நாட்கள்ல ரொம்ப ஃபேமஸான பெயராக இருந்தார். ஈசாயின் குமாரன், ஈசாயின் மகன். ஆனால் வீட்டில் இல்லாமல் காட்டில் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தார். இந்த தாவீது ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தாலும் 23ஆம் சங்கீதத்துல நம்ம வாசிக்கிறது போல, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் என்ன செய்ய மாட்டேன், தாழ்ச்சி அடைய மாட்டேன்னு சொல்லி, நான் கீழே இருக்கிற இந்த ஆடுகளுக்கெல்லாம் மேய்ப்பனா இருந்தாலும் எனக்கு ஒரு மேய்ப்பர் இருக்கிறார் என்று தேவனை மேய்ப்பனாக நினைத்து வாழ்ந்தவன். ஆடு மேய்க்கும் போது சிங்கம் வருகிறது, கரடி வருகிறது, இதெல்லாம் கர்த்தர் ஒரு நல்ல அனுபவங்களை அவனுக்கு தந்து கோலியாத்தை அவன் ஜெயிக்கிற காரியங்களை வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். அப்ப தாவீதினுடைய வாழ்க்கையை நம்ம கண்களுக்கு முன்பாக நிறுத்தும் போது அப்சலோமின் மூலமாய், அம்னோனின் மூலமாய், அநேக ராஜ்யத்துக்கு வந்த பிறகு சில எதிராளிகள் மூலமாய் அவன் சந்தித்த பிரச்சனைகள், மலைகளிலும் காடுகளிலும் வாழ்ந்து வந்தாலும் ஆண்டவருடைய கிருபை தாவீதோடு இருந்ததுனால கர்த்தர் எல்லாவற்றிலும் அவனுக்கு ஜெயம் தந்தார். ஆமென் சொல்லலாங்களா? அப்ப தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைய இந்த காலை வேளை நமக்கும் தர தாவீதின் வாழ்க்கையில் இருந்த 3 சம்பவங்களை மிக சுருக்கமா நம்ம தியானிக்க போறோம். ஒன்று, தாவீது கிருபையை பெற்றுக்கொள்ள அல்லது கிருப தேவன் அவருக்கு தர அவர் வாழ்க்கையில இருந்தது என்ன அப்படின்னு நம்ம வாசிக்கும் போது சங்கீதம் 34:1 கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என்னுடைய வாயில் இருக்கும் அப்படின்னு முதல் காரியம். துதித்தான் தாவீது, துதித்தான். இது ஆராதனைக்கு வந்திருக்கிற நம்ம வாழ்க்கையில கிருபை இன்னும் தேவை. கிருபை இன்னும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நீங்களும் நானும் ஆண்டவரை துதிக்கிறவர்களாக இருக்கணும். நம்ம வாசித்த 22ஆம் சங்கீதம், வாரந்தோறும் நம்ம துதிக்கிற துதியை மிக நம்ம முக்கியப்படுத்தி வாழ்கிற நபர்களாக நம்ம இருக்கணும். தாவீது அதை நினைச்சு துதித்தான். அவன் நம்ம துதிச்சா, நமக்கு ஸ்தோத்திரம் போட்டா, ஆண்டவருக்கு நன்றி சொன்னா நம்மள ஆண்டவர் காட்டுல இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவாரு, நம்மள ராஜ அரண்மனைக்கு ஆண்டவர் அழைத்துட்டு போயிடுவாரு. இந்த எண்ணம், இந்த எதிர்பார்ப்பு அவனுக்கு ஒரு நாளும் இல்ல. அவன் எண்ணம் எல்லாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறது, ஸ்தோத்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கிறது. கர்த்தரை நான் எக்காலத்திலும் அப்படின்னா எப்பொழுதும் எப்பொழுதும் ஸ்தோத்திரம், எப்பொழுதும் நன்றி, எப்பொழுதும் நன்றி. சென்னையில பாஸ்டர் சார்ல்ஸ் சாரோன் அப்படின்னு கோடம்பாக்கம் ஏஜி சபையினுடைய மூத்த போதகராக இருந்தவங்க சில வருஷங்களுக்கு முன்னாடி ஆண்டவர் ராஜ்யத்துக்குள்ள பிரவேசித்துட்டாங்க. அப்புறம் நெய்வேலியில உதவி போதகராக இருந்த காலத்தில் அவர் வைத்து ஒரு நாள் கூட்டம் நடத்தணும். அவர் இந்த வசனத்தை சொல்லிட்டு சொல்றார். நம்ம என்ன சொல்றோம்? கர்த்தரை எப்போதாவது ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதாவது என் வாயில் இருக்கும் அப்படின்னாவது சொல்றோமா, அப்படின்னாவது சொல்றோமா அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அப்ப இங்க தாவீது கர்த்தரை எப்பொழுதும் எப்பொழுதும், அப்ப எப்பெல்லாம் ஆண்டவரை துதிக்க முடியுமோ, ஸ்தோத்திரம் பண்ண முடியுமோ, நீங்க நல்ல ஆவியில வளர்ந்தவங்க தூங்கிட்டு இருக்கும்போது கூட பாத்தீங்கன்னா வாயில ஸ்தோத்திரங்கள் வரும், நன்றிகள் வரும். அப்படின்னா என்ன? அவங்க மாம்சம் ஒருவேளை தூங்கினாலும் ஆவி என்ன செய்யல, தூங்கல. பாஸ்டர் நாங்கெல்லாம் அப்படி சொன்னா வீட்டுல எங்களை ஏதோ பிடிச்சிச்சுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ? எனக்கு கேக்குது அது. ஆனா ஆண்டவரோடு நமக்கு இருக்கிற அந்த ஐக்கியம், துதிகள், ஸ்தோத்திரங்கள், இடையில எழும்பும் போது, தண்ணி குடிக்கும் போது, வெளியில போகும்போது, இடையில எல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணக்கூடாது அப்படின்லாம் இல்லை. அப்ப ஆண்டவரை நம்ம நினைக்கிறோம், அவரோடு நம்ம தொடர்புல இருக்கிறோம், அவருடைய ஆவியானவர் நம்ம கூட இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு அடையாளமா வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றுதான் துதி. சில சங்கீதங்களுடைய வசனங்களை வாசிக்கும் போது அவர் ஆண்டவரை துதித்தார், ஸ்தோத்தரித்தார், நன்றி செலுத்தினார், ஆண்டவரை மகிமைப்படுத்தினார். வாயின் வார்த்தைகளால மட்டுமல்ல, பாடல்கள் மூலமா. ஆண்டவர் அவருக்கு தந்த மிக முக்கியமான கிருபைகள் ஒன்று துதிப்பது மட்டுமல்ல, பாடுவதே துதியின் பாடல்களாக. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இசை வாசிக்கிறதில் அவன் தேறினவன் வேதம் சொல்லுது. அப்ப துதிக்கிற அவனுக்கு கர்த்தர் பாடுகிற கிருபையை தருகிறார், இசைக்கருவி வாசிக்கிற கிருபையை தருகிறார். அவன் இசைக்கருவி வாசித்தது சும்மா இல்ல. அவன் இசைக்கருவி வாசிக்க ஆரம்பிச்ச உடனே சவுலுக்குள்ள இருந்த அசுத்தாவி என்ன செய்தது? புறப்பட்டு அது அப்படியே அலைக்கழிக்க ஆரம்பித்தது. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அப்போ துதிக்கிற மனுஷனுக்கு ஆண்டவர் இத்தனை கிருபைகளை தருகிறார். அப்ப இந்த ஆராதனைக்கு வந்திருக்க நாம் எல்லாரும் தேவனை துதிக்கிறவங்களா இருக்கும்போது ஆண்டவர் பல கிருபைகளை நமக்கு தருவார். நல்ல ஒரு ஆமென் சொல்லுங்க. பல கிருபைகளை தருவார். அப்ப தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகள். அப்ப தாவீது ஆண்டவரை துதிக்கிறவரா, துதித்து பாடுகிறவராக அவர் இருப்பதாக வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். சவுல் எவ்வளவு பெரிய ராஜா, எவ்வளவு மந்திரவாதிகள் எல்லாம் தெரியும். ஆனால் தாவீது வந்து இசை கருவியை வாசித்து, கிண்ணறத்தை வாசித்து ஆண்டவரை அவன் பாட துதிக்க ஆரம்பிக்கும் போது சவுலுக்குள் இருந்த அசுத்தாவி புறப்பட்டு போனது. நீங்க வீடுகளில் நல்லா பாடினீங்கன்னா, சிஸ்டர் ஜெபம் நடத்தும் போது அப்பா கேட்டாரு, சந்தோஷப்பட்டாருன்னு சொல்ற மாதிரி ஸ்தோத்திரம். விக்கிரக ஆராதனை, வீட்டுல இருக்கிற அசுத்த கிரியைங்க, நீங்க பாடும்போது எல்லாம் மாறும்.
ஆமீன் வந்தாதான் விசுவாசத்தை வெளிப்படுத்துறோம்னு அர்த்தம். ஆமீன் சொல்லுங்க. ஆமா, மொட்டை மாடியில் நடந்து கிடந்து பாடுங்க. நான் எப்பயாவது சொல்லுவேன், நம்ம சர்ச்சில் அவ்வளோ சொல்றது இல்ல, நீங்க பாடாதீங்க கழுத வரும்னு உலக ஆட்கள் சொல்லலாம். ஆனா நான் சொல்லுவேன், அதுவாவது வரட்டும், அதுவாவது வரட்டும். நம்ம பாடுற பாட்டு ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் நல்லா கவனிச்சு கேட்பார், ரசிப்பார். உலக ஆட்கள் தான் இவர் இந்த கார்டை மாத்தி பாடுறாரு, மேஜர் பாட்டை மைனர்ல பாடுறாரு, இது டில பாடி இருக்கணும், இது ஜில பாடணும், இப்படி எல்லாம் சொல்லுவான். சில வெளி சபைகளுக்கு போனா ஸ்தோத்திரம், நான் ஒரு காட்டுல ஆரம்பிப்பேன், அவங்க சில நேரம் ஒரு காட்டுல பிடிப்பான், ஒரு காட்டுல பிடிப்பான். நான் விளையாட்டுக்கு சொல்லுவேன், நாங்க காட்டுல பாடி பழக்கம், காட்டுல பாடி அந்த அளவுக்கு பழக்கம் இல்லை. இப்படி எல்லாம் நிறைய சிக்கல் எல்லாம் இருக்கும். ஆனா நம்ம பாடுவது ஆண்டவருக்கு மிக பிரியமான மிக பிடித்தமான ஒன்று. ஸ்தோத்திரம். அப்ப துதித்து பாடுகிற காரியம். அதான் எப்ப நம்ம ஜெபம் ஆரம்பித்தாலும் கர்த்தரை துதிச்சாலும் முதல் பாடல் நன்றி செலுத்துற பாடலா, துதியின் பாடலா அப்படி. ஆனா நம்ம பாடுவது ஆண்டவருக்கு மிக பிரியமான மிக பிடித்தமான ஒன்று. ஸ்தோத்திரம். அப்ப துதித்து பாடுகிற காரியம். அதான் எப்ப நம்ம ஜெபம் ஆரம்பித்தாலும் கர்த்தரை துதிச்சாலும் முதல் பாடல் நன்றி செலுத்துற பாடலா, துதியின் பாடலா அப்படி பாடுறதுனால எடுத்த உடனே மற்ற பாடல்கள் தவறல்ல. ஆனா ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர வளர துதிதான் வழி, துதிதான் வாசல். நன்றி செலுத்துவது முதல் காரியமாக நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதும் இருக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்து தேவன் நம்மை நடத்துவாராக. 7ஆம் சங்கீதம் 17வது வசனம். 7ஆம் சங்கீதம் 17, நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து. நல்லா ஆமென் சொல்லுங்க. ஆமா, அப்ப நீதினா என்ன? என்னுடைய சுய நீதி இல்ல, என்னுடைய நற்செயல்களை வச்சு இல்ல, அது ரெண்டாவது. ஆனா முதல்ல 7ஆம் சங்கீதம் 17, அவருடைய நீதியின்படி, அவருடைய நீதி தான் என்ன நீதிமானா மாற்றி இருக்கிறது, அதை நினைத்து அதை வைத்து ஆண்டவரை துதிக்கிற காரியங்கள். 9வது சங்கீதம் முதல் வசனம் பாருங்க, கர்த்தாவே என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன் என்று சொல்ற. அப்ப துதிக்கும் போது முழு இருதயம், எல்லாரும் சொல்லுங்க, எவ்வளவு என்ன இருதயம்? 100% நம்ம துதியில் அப்படியே இருக்கணும். அதான் சொல்றது, பாடும்போது 100% ஆண்டவரை நல்லா பாடணும்.